உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம பார்க்க போகிறது இறால் மசாலா. இறால் வந்து ரொம்ப சத்தான உணவு, ரொம்ப ரொம்ப சுவை அதிகமாக உள்ள ஒரு உணவு. அது ரொம்ப சிம்பிளாக பெருசாக அதிகமாக மசாலாலாம் இல்லாமல் போட்டு அதோட வாசனை கீசனை எதுவும் எடுத்துறாத அளவுக்கு மசாலா இல்லாமல் ரொம்ப ரொம்ப எளிய முறையில் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த இறால் மசாலாவுக்கு தேவையான பொருட்கள்: அரை கிலோ இறால், அதை உரித்து மஞ்சள் தூள் போட்டு நல்லா அலசி வச்சுருக்கோம். வெங்காயம் ஒரு இரநூறு கிராமு, தக்காளி நல்லா பொடிசாக வெட்டினது ஒரு மூணு தக்காளி, பெரிய தக்காளியாக. பூண்டு நல்லா இந்த மாதிரி இடித்து வச்சுக்கணும், ஒரு பத்து பதினஞ்சு பல் எடுத்துங்க. இஞ்சி ஒரு சின்ன துண்டு நல்லா இடித்து வச்சுக்கணும். ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை ரெண்டு கொத்து, மஞ்சள் தூள் ஒரு கால் ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுங்க. தனி மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூனு. தேவையான அளவுக்கு எண்ணெய், தேவையான அளவுக்கு உப்பு, சோம்பு ஒரு அரை ஸ்பூனு. எண்ணெய் சட்டி சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். சோம்பு அதை போட்டுக்கலாம். அடுத்தது இஞ்சி, பூண்டு, நல்லா வதக்கிக்கணும். அடுத்தது வெங்காயம், இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வச்சுக்கணும். இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி இதில் ஏன் அதிகமாக போடுறோம்னா மசாலா நிறைய கிடைக்கும், அதுக்காக தான் நம்ம இதில் வெங்காயம் தக்காளி அதிகமாக போடுறோம். இப்போ பச்சை மிளகா நம்ம போட்டுக்கலாம். பச்சை மிளகாவும் நல்லா வதக்கிக்கணும். இந்த நேரத்தில் நம்ம இது கூட இந்த தக்காளியையும் சேர்த்துக்கலாம். தக்காளி நம்ம சேர்த்துக்கலாம்.
எல்லாம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கணும். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ நல்லா இதுவே ஒரு மணமாக இருக்குது.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
அங்க பாரு, அவன் மட்டும் எப்படி பாக்குறான்னு. ஏன்டா அப்படி குறுகுறுன்னு பாக்குற?
நல்லா வெங்காயம் தக்காளி வதங்க ஆரம்பிச்சிட்டு இப்போ ஒரு கால் ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூனு மல்லித்தூள் போட்டுக்கலாம். அது கூடவே மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிடணும். இப்போ நம்ம இந்த இறாலை இதில் போட்டுக்கலாம். நல்லா மசாலாவில் கலந்து விட்டு அப்படியே வதக்க வேண்டியதான். இப்போ நமக்கு தேவைன்னா தண்ணி ஊற்றிக்கலாம், இல்லைன்னா இதோடய அப்படியே வதக்க வேண்டியதான். இந்த போட்ட பிறகு இந்த இறால் அவ்வளோ மணமாக இருக்குது. இறால் வந்து எப்போதுமே ரொம்ப மணமான ஒரு உணவு. அதில் அதிக மசாலாவை கலந்து நம்ம ரொம்ப அந்த வாசனையை வீணடிச்சிடக்கூடாது. இந்த நேரத்தில் நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இறால் செம்ம வாசனையாக இருக்குது. இறால்லேருந்து தண்ணி நல்லா ஊறிட்டு இப்போ நம்ம மூடி போட்டு மூடிடலாம். மசாலா நல்லா சுருண்டு வருது. இப்போ வந்து கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு இப்போ நம்ம இதை இறக்குறதுக்கு தயாராகிட்டுன்னு அர்த்தம். நம்ம இதை இறக்கிடலாம். இப்போ நம்ம இதை சாப்பிட்டு பார்க்கலாம். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சாப்பாடு, சாம்பார் சாதம், ரசம் சாதம், இது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கக்கூடிய ஒரு இறால் கிரேவி. பா அந்த இறால் எந்த அளவுக்கு வெந்திருக்கு பாருங்க. அதில் அந்த மசாலா அப்படியே அடாடா அடாடா அள்ளு. ஏன் இறால் எல்லாம் சாப்பிட்டுட்டு சில பேர் இறாலுக்கு அடிமையாக இருக்காங்கங்கிறது இது மாதிரி இந்த மசாலாலாம் செஞ்சு சாப்பிடும்போது தான் தெரியுது. ம் வரும். அதோட இந்த மசாலாவை வச்சு இப்படி சாப்பிடும்போது ஆவி பறக்க பறக்க சாப்பிட மட்டும்தான் பிறந்தோன்னு நினைக்க தோணும். அவ்வளோ டேஸ்டான காரஞ்சாரமாக ஒரு இறால் மசாலா கிரேவி. ம் பா அள்ளுது. நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு சந்தோஷப்படுங்க. இந்த மாதிரி சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லுங்கள். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி உறவுகளே.